ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மூளும் வினை சேர ஷண்முகப்பிரியா ராகம் கண்டச்சாப்பு தாளம்.
மூழுவினை சேரமே கொண்டிட ஐந்து பூத வெகுவாயமாயெங்கத்தானெஞ்சில் மூடி நெறி நீதியே செய்யாவஞ்சி அதிபார. மூழுவினை சேரமே கொண்டிட ஐந்து பூத வெகுவாயமாயெங்கத்தானெஞ்சில் மூடி நெறி நீதியே செய்யாவஞ்சி அதிபார. மோக நினைவான மோகம் சிவே அந்த பேர அரிதாய நேயங்களாய் நின்ற மூல பரயோகமே கொண்டிடாகின்றது உளதாகி. மோக நினைவான மோகம் சிவே அந்த பேர அரிதாய நேயங்களாய் நின்ற மூல பரயோகமே கொண்டிடாகின்றது உளதாகி. நாளும் அதிவேக கால் கொண்டு தீமண்ட வாசி அனலோடு போய் ஒன்றை வாரில் நாமமதி மீதும் அமுதூரல். நாளும் அதிவேக கால் கொண்டு தீமண்ட வாசி அனலோடு போய் ஒன்று வாரில் நாமமதி மீதிலூரங்களாயின்ப அமுதூரல். நாடி அதன் மீது போய் நின்ற ஆனந்த மேலை வெளியேறி நீந்தி நானின்றி நாடியினும் வேறு தானின்றி வாழ்கின்றது ஒரு நாளே. நாடி அதன் மீது போய் நின்ற ஆனந்த மேலை வெளியேறி நீந்தி நானின்றி நாடியினும் வேறு தானின்றி வாழ்கின்றது ஒரு நாளே. காலவிடமூலி மாதங்கி வேதம் சொல் பேதை நெடுநீதி பாதங்களால் வந்த காலமிழமோது சாமுண்டி பாரம் போடு அனல்வாயு மாதவிடமூடி மாதஞ்சி வேதம் சொல் பேதை நெடுநீதி பாதங்களால் வந்த காலமிழமோது சாமுண்டி பாரம் போடு அனல்வாயு காவி முதிர்வானமே கஞ்சி வாழ்வஞ்சி ஆடல் விடையேறி பாதம் குலாமங்கை காளி நடமாடி நாடல்பதா வந்து தொழுமாறு. காவி முதிர்வானமே கஞ்சி வாழ்வஞ்சி ஆடல் விடையேறி பாகம் குலாமங்கை காளி நடமாடி நாடல்பதா வந்து தொழுமாறு. வாழ முழுதாளும் ஒரு தன் துழாய் வந்து ஜோதிமணி மார்பமாறின் பின்னாளின் சொல் வாழும் உமை மாதரால் மைந்தனே எந்தை இளையோனே. வாழ முழுதாளும் ஒரு தன் துழாய் வந்து ஜோதிமணி மார்பமாறின் பின்னாளின் சொல் வாழும் உமை மாதரால் மைந்தனே எந்தை இளையோனே. மாசிலடியாக வாழ்கின்ற ஊசென்று தேடி விளையாடிய அங்கனே நின்று வாழுமயில் வீரனே சென்று வாழ்கின்ற பெருமாளே. மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊசென்று தேடி விளையாடிய அங்கனே நின்று வாழுமயில் வீரனே சென்று வாழ்கின்ற பெருமாளே. நாடியவர் மீது போகின்ற ஆனந்த நேர வெளியேறி நீ இன்றி நான் இன்றி நாடியினும் வேறுதான் என்று வாழ்கின்றது ஒரு நாளே. நாடியவர் மீது போகின்ற ஆனந்த மேலே வெளியேறி நீ இன்றி நான் இன்றி நாடியினும் வேறுதான் என்று வாழ்கின்றது ஒரு நாளே. மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடியே அங்கனே நின்று வாழுமயில் வீரனே சென்று வாழ்கின்ற பெருமாளே. மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடியே அங்கனே நின்று வாழுமயில் வீரனே சென்று வாழ்கின்ற பெருமாளே.
மூளும் வினை சேர திருச்செந்தூர் THIRUPUGAZH. மூளும் வினை சேர மேல் கொண்டிடா ஐந்து பூத வெகுவாய மாயங்கள் தான் நெஞ்சில் மூடி. மூண்டு வருகின்ற வினைகள் சேர்ந்து மேல்கொண்டு என்னை பீடிக்க நிலம், நீர், தீ, காற்று, விசும்பு எனப்படும் ஐந்து பூதங்களால் பலவகையான மாயங்கள் என் உள்ளத்திலே குவிய நெறி நீதி ஏதும் செய்யா வஞ்சி அதிபார மோக நினைவான போகம் செய்வேன். நெறியான செயல், நீதியான செயல் என்பன நான் செய்யாமல் வஞ்சிக்குடி போன்ற பொது மாதர்களின் மேல் மோகம் கொண்ட நினைவு உள்ளவனாக அவர்களுடன் போகத்தை அனுபவிப்பேன். அத்தகைய நான் அண்டர் தேட அரிதாய, தேவர்கள் தேடுவதற்கு அரிதானதும் ஞேயங்களாய் நின்ற ஞானத்தினால் அறியப்படும் பொருளாய் நின்றதும் மூல பரயோக மேல் கொண்டிடா நின்றதுளதாகி பிராணவாயு மூலாதாரத்தினின்று மேலே உள்ள ஆதாரங்களில் செலுத்தப்படும் யோக நெறியை மேற்கொண்டு அந்த நிலையிலேயே இருந்து நாளும் அதிவேக கால் கொண்டு நாள்தோறும் மிக வேகமாகச் செல்லும் அந்த பிராணவாயுவின் சேர்க்கையால் எழுகின்ற தீ மண்ட சிவாக்னி ஜுவாலை வீச வாசி அனலோடு போய் ஒன்றி அந்த பிராணவாயுடன் சிவாக்னியும் ஆறு ஆதாரங்களின் வழியே கபாலம் வரையிலே போய்ச் சேர்ந்து வானின் கண் நாமமதில் ஊறும் கலா இன்ப அமுதூரல். தியானத்திலே ஒன்றி வானிடத்திலே மேலே சிவவீதியிலே நிறைந்த சந்திரமண்டலத்தின் மீதிருந்து ஊறுகின்ற கலை இன்ப அமுத ஊரலை நாடி அதன் மீது போய் நின்ற ஆனந்த மேலை வெளியேறி நீயின்றி நானின்றி நாடியினும் வேறுதானின்றி வாழ்கின்றதொரு நாளே. அமுது ஊரலை நாடி ஆய்ந்து அந்த நிலைக்கும் மேலே போய் நிற்கின்ற ஆனந்தமயமான பர ஆகாச வெளியில் ஏறிச் சேர்ந்து நீ நான் என்னும் வேற்றுமை இல்லாததும் நாடிப் பார்க்கின் இன்னும் வேறு எதுவும் இல்லாததுமான சூன்ய நிலையிலே எல்லாம் இழந்த நிலையிலே வாழும்படியான பாக்கிய நிலையை பெறுகின்ற ஒரு நாளும் உண்டோ?
கால விடம் ஊனி மாதங்கி வேதம் சொல் பேதை நெடு நீலி பாதங்களால் வந்த காலன் விழ மோது சாமுண்டி. கரிய விடத்தை உண்டவள் மாதங்கி வேதத்தில் சொல்லப்பட்ட பேதை பெருமை வாய்ந்த நீலி நீலநிறம் உடையவள். கிரக பாதங்களின் கோள் முறைப்படி ஆயுள் நாள் முடிந்தமையால் அந்த காலன் விழும்படி உதைத்து மோதிய துர்கை. பார் அம்பொடு அனல் வாயு. பார் நிலம், அம்பு நீர், அதோடு அனல் வாயு நெருப்பு காற்று. காதி முதிர்வானமே தங்கி வாழ் வஞ்சி. யாவையும் அழித்து முற்படும் வானம் ஆகிய இந்த பஞ்சபூதங்களிலே தங்கி வாழ்கின்ற வஞ்சிக் கொடி போன்றவள். ஆடல் விடையேறி பாகம் குலா மங்கை. ஆடல் புரியவல்ல விடையின் மேல் வரும் சிவபெருமானுடைய பாகத்திலே விளங்குகின்ற மங்கை. காளி நடமாடி நாள் அன்பர்தாம் வந்து தொழுமாது. காளி நடனி நாள்தோறும் அன்பர்கள் வந்து தொழுகின்ற மாது. வாழ முழுதாளும் ஓர் தன் துழாய் தங்கு ஜோதிமணி மார்ப மாலின் பின்னாள். சக்கரவாளகிரியால் சூழப்பட்ட பூ உலகம் முழுமையும் காத்து ஆளும் ஒப்பற்ற குளிர்ந்த துழாய் மாலை தங்கும் மார்பனும் ஜோதிமணியாகிய கௌத்துமணி அணிந்த மார்பனும் ஆகிய திருமாலின் பின்னாள் தங்கை. இன்சொல் வாழும் உமை மாதராள் மைந்தனே. இனிய சொல்லே வழங்கும் உமை மாது அத்தகைய தேவியின் மைந்தனே. எந்த இளையோனே, எந்தையே இளையோனே. மாசியில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே. குற்றமற்ற அடியார்கள் வாழ்கின்ற ஊர்களுக்குப் போய் அவர்கள் இருக்கும் இடத்தைத் தேடி அவருடன் விளையாடி அங்கேயே நின்று வாழ்கின்ற மயில் வீரனே, திருச்செந்தூரில் வாழ்கின்ற பெருமாளே. நாடி ஆய்ந்து அந்த நிலைக்கு மேலே போய் நிற்கின்ற ஆனந்தமயமான பராகாச வெளியிலே ஏறிச் சேர்ந்து நீ நான் என்னும் வேற்றுமை இல்லாததும் நாடி பார்த்தால் இன்னும் வேறு எதுவும் இல்லாததுமான சூன்ய நிலையிலே எல்லாம் எழுந்த நிலையிலே வாழும்படியான பாக்கிய நிலையை பெறுகின்ற ஒரு நாளும் உண்டோ?
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.